ஜாதக அன்பர்களுக்கு வணக்கம். இப்ப மேச லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப ராகு வந்து ஆறாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஆறாம் இடத்துல ராகு. அப்ப ஆறாம் இடத்துல ராகு தைரியஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப ராகு திசை ராகு புத்தி ஒரு ஜாதகருக்கு நடக்குது, அல்லது அஸ்த நட்சத்திரம் நேரத்துல நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. முதல்ல லக்னத்திலிருந்து ராகுவுடைய புள்ளி எங்கெங்க இருக்குன்னு கவனிக்கணும். இப்ப வந்து மூணாம் இடத்துல இருக்குது, ஏழாம் இடத்துல இருக்கு, பதினோராம் இடத்துல இருக்கு. இந்த பாவங்கள் சம்பந்தப்பட்ட தொடர்புடைய வேலைகளை செய்து கொண்டால் அந்த ராகு திசை அந்த ஜாதகருக்கு நல்லா இருக்கும். இப்ப அஸ்த நட்சத்திரம்னு சொல்லியிருக்கிறோம். இப்ப அஸ்த நட்சத்திரத்துல ராகு நிக்கிறதா நாலாம் வீட்டு இடத்த அதிபதியும் ஏற்படுறதுனால இப்ப வீடு வாசல்களால முயற்சி பண்ணி ஜெயித்து கொள்ளலாம்னு இருக்கும். இப்ப பதினோராம் இடத்துல புள்ளி இருக்குது. மூணாம் இடம்னா மூணாம் இடம் சகோதர ஸ்தானங்கள், ஆஹ் சுய முயற்சி ஸ்தானங்கள், எழுதக்கூடியது, மனதிடம், பராக்கிரமம். ஏழாம் இடம்னா நண்பர்கள், மனைவி ஸ்தானம், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுது. பதினாறாம் லாபத்தை இயங்கிக் கொள்வது. பாதக ஸ்தானங்கள் ரெண்டாவது ராகுடைய நட்சத்திரங்களால லாபஸ்தானங்களை இயங்கிக் கொண்டு, அப்ப மூணு ஏழு பதினொன்னு இந்த ராகுவை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா ராகு திசையில ராகு புத்தியில இதுதான் செய்யும். அப்ப இந்த மாதிரிதான் கவனிச்சுக்கிட்டாதான் ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒவ்வொரு திசா புத்திக்கும் தன்னுடைய நட்சத்திரங்கள் இருக்கக்கூடியதுக்கு வலு அதிகமாக இந்த ராகு செய்யும். நன்றி, வணக்கம்ங்க.